ஹலோ மீரா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல மீரா. பிரச்சனை மேலே பிரச்சனை மீரா. யார்கிட்டயாவது சொல்லி அழணும் போல இருக்கு, வாழவே பிடிக்கல. எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் எல்லாரும் நானே தப்புன்னு சொல்கிறாங்க. இவங்ககிட்டலாம் பேசவே முடியாது. எனக்கு உங்ககிட்ட பேசணும், எங்கே பார்க்கலாம்? உங்ககிட்ட எல்லாத்தையும் கொட்டணும், அப்போ தான் மனசு பாரம் குறையும். ப்ளீஸ் எங்கே பார்க்கலாம் சொல்லுங்களேன். வணக்கம் மக்களே. இந்த மாதிரியான ஒரு மனநிலையில் எல்லாருமே இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சூழல் வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும், கரெக்டா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம மனசு யார் மடியாவது யார் தோளாவது தேடும். எதுக்குன்னா சாஞ்சி நம்ம மனக்குமுறலை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அது ரொம்ப பெரிய ஒரு தப்பு. முன்னாடி வேணா நம்ம நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஆறுதல் சொல்கிறவங்க நல்ல மனிதாபிமானம் உள்ளவங்களா, நல்ல எண்ணங்கள் உள்ளவங்களா இருக்கலாம். ஆனால் இப்போது யாரையும் நம்ப முடியல. நம்ம ரகசியத்தை சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்ம அடிமையாயிடுறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கும்போது நம்ம மனசு அலைப்பாயும், யாருடா இருப்பாங்க, யாருக்கிட்டடா சொல்லலான்னு. இந்த மாதிரி ஒரு சூழல் தான் நம்மளை இப்போ இருக்கிற பிரச்சனையோட மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ளே நம்மளை தள்ளும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால பெண்களே, குறிப்பாக சகோதரிகளே, நீங்கள்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வீட்டில் பிரச்சனை இருக்க தான் செய்யும், குடும்பத்துலேயும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனைகளை எந்த வகையில் உங்கள் குடும்பத்தோடையோ சம்மந்தப்பட்டவங்க கூடயோ அதை பேசி சமாளித்து அதுக்கு ஒரு தீர்வு காணணுமே தவிர அடுத்தவங்களுடைய உதவியையோ நடுநிலையாக ஒருத்தரையோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. யாருக்கிட்டேயும் உங்களுடைய பர்சனல் விஷயங்களை சொல்லாதீங்க, தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு மனபாரம் குறையிற மாதிரி இருக்கும். ஆனால் சொன்ன பிறகு இதை விட பல மடங்கு பாரங்களை, அவமானங்களை, அசிங்கங்களை நீங்கள் சொல்ல வேண்டி வரும். ஏன்னா சம்மந்தப்பட்டவங்க, அதாவது யாருக்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்களோ அவங்கக்கிட்ட நல்ல முறையில் நீங்கள் பழகுற வரைக்கும் தான் உங்கள் ரகசியம் ரகசியமாக இருக்கும். பிரச்சனைன்னு ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று நீங்கள் கேள்வியும் கேட்க முடியாது, நீங்கள் சொன்ன ரகசியம் ரகசியமாகவும் இருக்காது. புரியுதுங்களா? அந்த ஒரு ரகசியத்தை வச்சே உங்களை ஆட்டி வைப்பாங்க. உலகத்துக்கே வந்து அதை சொல்லி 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 கூட அதை ஆட் ஆன் வேற பண்ணி உங்களுடைய மான மரியாதையை குலைப்பாங்க, அசிங்கப்படுத்துவாங்க.
கேரக்டரை கேவலப்படுத்துவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? மேற்கொண்டு எது எது போட்டு பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசுவாங்க. ம் தனக்கு சாதகமாக உங்களுடைய ரகசியங்களை அவங்க பயன்படுத்திக்குவாங்க தங்களுடைய சுயநலத்துக்காக. புரியுதுங்களா? அதனால தயவு செஞ்சு சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கிட்டேயும் எந்த ரகசியத்தையும் குடும்ப பிரச்சனையும் பகிராதீங்க. ம் இதனால உங்களுக்கு தீர்வு கிடைக்காது, பிரச்சனை தான் கூடும். இதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் என்னன்னா, உங்கள் குடும்பத்துக்கிட்டேயே நீங்கள் உக்காண்டு பேசுங்க. இதுக்கு என்ன தீர்வோ உங்களுடைய அந்த பேச்சு கான்வர்சேஷன் நடக்கும்ல, அந்த கான்வர்சேஷன்லேயே வந்து உங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், பிரச்சனையும் சுலபமாக முடிஞ்சிரும். புரியுதுங்களா? என்றைக்குமே இதை மறந்துடாதீங்க. யாருக்கிட்டேயும் குறிப்பாக குறிப்பாக இந்த வலைத்தளத்தில் உள்ளவங்களை நம்பி உங்கள் ஃபோன் நம்பரையோ உங்கள் சொந்த விஷயங்களையோ எந்த ஒரு விஷயத்தையும் பகிராதீங்க. பகிர்ந்துட்டீங்க, உங்கள் மானம் மரியாதை எதுக்குமே உத்தரவாதம் கிடையாது. புரியுதுங்களா? புரிஞ்சுதா? புரியணும். சரியா? பை.